நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் திடீரென நுழைந்த காட்டு யானையால் பரபரப்பு நிலவியது.
முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் 3 குட்டி யானைகள் உட்பட 30 யானைகள் பராமரிக்கப்படுகின்றன. இவற்றுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் வழங்கப்பட்டு மீதமுள்ள நேரங்களில் வனப்பகுதிக்குள் மேய்ச்சலுக்காக விடப்படுகின்றன. இந்நிலையில் திடீரென வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று முதுமலை வளர்ப்பு யானைகள் வளாகத்திற்குள் புகுந்தது. இதனை கவனித்த வனத்துறையினர் மற்றும் யானை பாகங்கள் உடனடியாக செயல்பட்டு யானையை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டினர். மேலும் இந்த யானை மீண்டும் முகாமிற்குள் நுழையாதவாறு பாதுகாப்பையும் பலப்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.